சிறப்பாக செய்திருக்கிறார் அவர்.
உறவுகள் அனை அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் நாங்கள் வந்து ஒரு ஜூனியங்குளம் என்ன ஐயா ஜூனியங்குளம் குடியிருப்பு பகுதியில் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
குடியிருப்பு.
ஐயாவோட பேர் என்ன?
கணேசன் ரவிச்சந்திரன்.
கணேசா கணேசா ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன்.
ஐயா இப்படி வாங்க, இதில் வாங்க.
கணேசன் ரவிச்சந்திரன்.
கணேசன் ரவிச்சந்திரன் என்ற எங்களுடைய பசுமை இல்லத்தினுடைய பயனாளி ஐயா அந்த வீட்டை நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு சிறப்பான சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு பயனாளி என்று நாங்கள் இதில் பார்த்துருக்கோம் ஐயாவை. என்ன ரெண்டு மூணு வீடு பார்த்து நாங்கள் கொஞ்சம் அதுக்குள்ளேயே நாங்கள் பார்த்த இடத்துலேயே கொஞ்சம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற ஐயா. நிறைய கன்றுகள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீட்டு தோட்டங்கள் எல்லாம் மிகவும் அழகான முறையில். சரி ஐயா, தோட்டம் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிட்டேன்னா தண்ணி இல்லாமல் போயிட்டேன்னு இடையில.
ஆ ஆ
அப்படியா சொல்லுங்க ஐயா. தண்ணி இல்லாமல் போனதால் இப்போ ஐயா குழாய் கிணறு அடித்து மீண்டும் தனது முயற்சியை செய்திருக்கா. ஐயா நான் முயற்சி செய்யும்போது நாங்களும் வந்து பார்த்தோம், இந்த இடத்த நல்லா மேலே ஒரு அழகாக இருக்குது. வீட்டு தோட்டங்கள் மற்றது நாங்கள் கொடுத்த ப மரங்கள் த தென்னை மரங்கள் எல்லாம் பாலை விட்டுருக்குது. வாழையெல்லாம் பொத்தியோடு இருக்குது. மாதுளை காய்க்கிறது தயாராக இருக்குது. வேறு என்ன ஐயா உங்களுக்கு என்ன தோட்டத்தில் வேறு என்ன எதுவும் பலன் எடுத்தது சந்தைக்கு விற்றுருக்கிறீங்களா?
இல்லை.
அல்லது இன்னும் இல்லை? காய்கறிகள் போட்டிருக்கிறீங்க, என்ன மாதிரி உங்களோட வீட்டு தேவைக்கு பொருளாதாரத்துக்கு ஓகேயா இருக்குதா?
வீடு தேவை. ம் ஆ இல்லை.
சமைச்சிருக்கிறீங்களா? காசு கொடு கொடுத்துருக்குறீங்களா? இது வரைக்கும் இல்லை. சரி ஐயா தன்னுடைய உற்பத்தியில் வந்து தன்னோட தேவையை குடும்பத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். அடுத்தது உங்களுக்கு ஐயா இந்த இன்னும் இதை டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்க, என்ன கன்றுகள் வேணுமா அல்லது என்ன செய்ய போகிறீங்க?
கண்ணு போகிறோம்.
நீங்கள் நட போகிறீங்க கண்டு, என்ன கண்டு
ஆ
என்ன என்ன கண்டு
வைக்க போகிறீங்க?
என்னென்ன?
ஆ
என்ன கண்டாலும் பார்க்கலாம்.
ஆ
ஐயா பார்க்கலாம். ஐயாவுக்கு இப்போ கொஞ்சம் கன்றுகள் கொடுத்தா சரியாக வரும்னு நினைக்கிறேன். மிகவும் சிறப்பாக செஞ்சுருக்கிறீங்க ஐயா. இன்னும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை கைவிடக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க.
ஆ
நாங்கள் தொடர்ந்து உங்கள்ட்ட வருவோமா, வந்து உங்களை நாங்கள் பார்ப்போம்.
ஆ
உங்களுக்கு தேவையில்லை நீங்கள் எங்களோட கதைக்கலாம்.
ம்
இன்னும் சிறப்பாக செய்கிறது எங்களுடைய வாழ்த்துக்கள். பசுமை இல்லம் சார்பாக நீங்கள் சிறப்பாக செய்ய.
ஆ ஆ.
நேச கிராமத்திலிருந்து சுபா கதைக்கிறேன். எங்களுக்கு பசுமை இல்லம் ஊடாக பயனுள்ள மரங்கள் தந்து அதனால் பயணம் பெற்று வளவுகளில் இப்போ கொஞ்சம் பயன்பெறக்கூடியதாக இருக்குது. இன்னும் பயன்பெறத்துக்கு எங்களை அவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் செய்வோம்.
மற்ற கண்டெல்லாம் இருக்கு.
அந்த அந்த கொடி தேசியம் அங்க காய்ச்சி அவங்க தந்தது.
மற்றது அவங்க நேரத்தோட கொச்சி தந்தவங்க, அந்த கொடி தேசியம் அவங்க தந்தது அது காய்ச்சிருக்குது.
ஆ, கொடி தேசி காய்ச்சிருக்கேனே.
மற்றது கொச்சி தந்தவங்க கொச்சி காய்ச்சி அதை பயன்படுத்தினாங்க.
ஆ, குடி
அவரோட வீடியோலாம் நாங்கள் உடனுடனே வந்து நாங்கள் அனுப்புகிறோம்.
அவருக்கு அனுப்பி கொண்டே இருந்தேன் நான்.
நாங்கள் மாம வாழைக்குள்ள
இந்த வாட்ஸ்அப் ஆடி அதுக்கு இந்த வாட்ஸ்அப் போட முடியல.
ஒரு சில மாமரம் காய்ச்சிட்டு ஒரு சில கொஞ்சம் காய்ச்சி
ஒரு சிலர்
இந்த இந்த தென்னையும் அவங்க கொடுத்தது.
இந்த தென்னை தந்தா உங்களுக்கு டெம்பிள் என்ன?
ம் நம்பரை சொல்லுங்க.
ஆ, மாங்கண்டு இதுவும் கொடுத்தா எனக்கா?
ம் அது கொடுத்தது.
எண்ணூறு முப்பத்தாறு சைபர் ஒன்று.
அந்த அந்த மாமரம் இந்த அந்த இருக்குது.
உங்களுக்கு இந்த ரெண்டு மட்டும் ரெண்டு பேரும் செய்தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா கமுகை வந்து இவ்வளோ பெரிய கமுகாக இருக்குது பாருங்கள். இப்படி லைனில் வச்சுக்கிறாங்க அக்கா. கமுகை அந்த சில நிலம் வந்து ஊற்று பிடிச்சிட்டு இருக்குங்களா, ஊற்று பிடிச்சதால வந்து கொஞ்சம் கருகுன மாதிரி இருக்குது.
அவங்க தந்தது அங்கே தந்தவங்க அதை உடனேயே
மாவட்டத்துக்கு வருகை வந்திருக்கிறோம். அந்த வகையிலே மேசி கிராமத்துக்கு ஜே விஜயசாந்திய வீட்டுக்கு வந்தாங்க.
விஜயசாந்தி.
வந்து எங்களால் வழங்கப்பட்ட அந்த கண்டு வகைகள முன்னேற்றம் தொடர்பிலே சின்ன ஆய்வு செய்வதற்காக வந்தாங்க. எங்களால் கொடுக்கப்பட்ட கண்டுகள் எல்லாம் எல்லாம் தப்பி இருக்கா, அதில் முன்னேற்றம் எப்படி இருக்குது, காய்க்குதா, பயனெடுக்கக்கூடிய மாதிரி இருக்குதான்ற அந்த இது சம்பந்தமாக
வீட்டுல வச்சுட்டு வந்துட்டீங்க.
மேசிக்கு
மேசி கிராமத்தில் இருக்கிற ஜே விஜயசாந்தியிட கேட்டு அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
விஜயசாந்தி
தங்கைக்கு நீங்களான்னு சொல்ல போகணும், உங்களுக்கு தரப்பட்ட கண்டுகள் இப்போ என்ன நிலையில இருக்குது?
தந்ததெல்லாம் இந்த இதெல்லாம் காய்ச்சிருக்குது.
உங்களுக்கு எத்தனை கம்பம் கண்டு நாங்கள்?
இருபது கண்டு தந்தவங்க.
இருபது கண்டுல எத்தனை கண்டு நிற்கிது?
இருபது கண்டுல எல்லாம் நிற்குது.
எல்லாம் நிற்கிது என்ன?
ஓ,
அப்போ காய்க்கக்கூடிய காய்க்கிற அந்த பாலை போடுற அந்த நிலையை அப்படி அப்படி வந்திருக்கா?
அந் ஓரளவு வளர்ந்துருக்குது, இன்னும்
மற்ற மற்ற வேறு என்ன தந்து நாங்கள்?
வரல. மற்ற அந்த
மற்ற மற்ற கண்டுகளை பார்ப்போம். கூட்டிட்டு காட்டுங்களேன், நீங்கள் பார்ப்போம் கண்டுகளை எப்படி இருக்குன்னு. அதுக்கு பாருங்க.
இந்த தேசி இதெல்லாம் அவங்க தான் தந்த இந்த காய்ச்சி இருக்குது.
இது காய்ச்சிருக்குன்னு
ஓ, மற்றது மாதுளை அதெல்லாம் காய்ச்சி ஆஞ்சினாங்க.
ரைட்.
ஓ, அதெல்லாம் தென்னம்பிள்ளையெல்லாம் தந்தது அந்த வச்சிருக்குது.
ஆஞ்சிட்டிங்களாக்கா அதெல்லாம்? தென்னம்புள்ள, ரைட், தென்னம்புள்ள.
அங்கால எல்லாம் இருக்குது தென்னம்பிள்ளை.
ஆ
முருங்கையும் காய்க்கிறது.
ஆ முருங்கை தான் தானே?
ஓ, காய்க்கிறது.
பார்த்தீங்கன்னா பசுமரம் தான் கொடுக்கப்பட்ட முருங்கை மரம் கூட காய்ச்சிருக்குண்ணாக்கா. காய்ச்சி ஆஞ்சிருக்கீங்கண்ணே?
ஓ, காய்ச்சி காய்ச்சி ஆஞ்சினாங்க.
சரி சரி, ஓகே.
எல்லாம் வந்திருக்குது.
எல்லா வகையான மரக்கன்றும் காய்ச்சிருக்கீங்க என்ன?
காய்ச்சது.
சரி, ஓகே.
பாக்கு மரம் தந்த பாக்கு மரம்.
ஆ உங்களுக்கு தரப்பட்ட பாக்கு மரங்கள்ண்ணே இப்படி லைனில் வச்சுருக்கீங்க இல்லையா?
ஓ.